ஒரு நாயை கட்டி தர தரான இழுத்து வந்தது போல இந்த ஐம்பத்தாறு வீதியில இழுத்து வந்து என்னை சபா மண்டபத்திலே விட்டானே படும்பாவி. நான் கத்தினே, நான் கதறினே, நான் கண்ணுல தார தாரையாக தண்ணீரை வடித்தேனே. இல்ல நான் உனக்கு மனைவியா, இல்ல நான் மாற்றானுக்கு மனைவியா சுவாமி? இந்த கணவர் தொட்டு களை என்று கூந்தலை அந்த கடையன் தொட்டு இழுத்து வருகிறானே. போர் மன்னர் தொட்டு மணக்கின்ற கூந்தலை அந்த புளியன் தொட்டு இழுத்து வருகிறானே. என் மன்னர்கள் சாமி, இந்த பாவிக்கு வந்த கஷ்டம் யாருக்குமே வேணாம் தாயே. ஐந்து கணவர் இருந்து என்னோட அவமானத்தை காப்பாத்த கிடையாது. நீ கண்ணிருந்து குருடனை போலவும் இந்த வாயிருந்து ஊமைய போலவும் இந்த கையிருந்து முடவானை போலவும் இந்த காலிருந்து மொண்டிய போலவும் யார் யார் இருக்கிறாங்க? என் தாயிடத்திலே என்னோட குறைய நான் சொல்ல முடியுமா? இல்ல என் தந்தையிடத்திலே என்னோட குறைய சொல்ல முடியுமா? இந்த மங்கைக்கு கஷ்டம் ஏற்பட்ட ஒரு மன்னார்கிட்ட சொல்ல வேண்டும் தானே. என் மன்னர்களா சாமி, அந்த படும்பாவி அறுபதாம் படி மேல ஏத்தி என் ஆடையெல்லாம் கலையிறான் படும்பாவி. ஒரே ஒரு சுத்தாடை மட்டும்தான் இருக்கிறது. இந்த ஒரு சுத்தாட போன பறி போய்விடும் என்று ஐந்து கணவரும் மறந்து ஆறாவது கணவராக தலைக்கு உயிர கைய தூக்கி கோவிந்தா முகந்தா சாமல ரூபா இறைவா நாராயண ஏழு மலையானே பொண்ணு மலையானே வாயானே வெண்ண உண்டு வாயா பக்தர் சகாயா பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா நான் கோவிந்தா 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 என்பது உன் கோட்டைக்கு கேட்கவில்லை அண்ணா. இந்த ஒரு சுத்தாடு பறி போனது உண்டானா என்னோட அவமான பறி போயிடும் என்று என் அண்ணனை நினைத்தேனே. என் மன்னர்களா என் சாமி அந்த பாவி தூரியன் தம்பி அந்த படும்பாவி ஜோதினே என்னை தொட்டு துயல் ஊறித்தான் என் மன்னவானே. அந்த துச்சோசனாகப்பட்டவன் என்னை தொட்டு துயில் உரிக்குடி நடத்தி அந்த படும்பாவி என்ன வார்த்தை சொன்னான்?
அடே தம்பி டிச்சோதினா, ராஜ ராஜக்கள் சூழ்ந்திருக்கிற சபை, இந்த ராஜாக்கள் சூழ்ந்திருக்கிற சபையில இந்த பாஞ்சாலி கைத்தட்டி நகைத்தாலே பிறந்த மணியோட என் பலத தொடமையில் அமர செய்யின்னு சொன்னானே, அந்த பாவி மடிவதெப்போ, இந்த கூந்தல் முடிப்பதெப்போ? என் மன்னர்களானா அண்ணன் மனைவி தாய்க்கு சமமாகப்பட்டவை. நான் அண்ணன் மனைவி என்று பாராமல் என்னை வலதத்தோட மேல அமர செய்யின்னு சொன்னானே. அடே படும்பாய், வலதத்தொடையில் உன் உயிர் இருக்க வேண்டும். என் இளைய மன்னராகப்பட்டவர் அந்த வலதத்தோடைய முறிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு நீ மலை போல சாய வேண்டும். உன் மார்பில் அமர்ந்து உன் ரத்தத்தை எடுத்து இந்த கூந்தலுக்கு நான் எண்ணெயாக தடவ வேண்டும். இந்த மார்பை எலும்பை பிடுங்கி நான் சீப்பாக பகர வேண்டும். மணி குடலை எடுத்து நான் புஷ்பமாக நான் சூட வேண்டும். அதுவே இந்த கூந்தலை முடிக்க மாட்டேன் என்று ஊரறிய உலகறிய நாடறிய நகரம் அறிய இந்த ஐம்பத்தாறு நாடு தெரிய இந்த கூந்தலை நான் விரித்து விட்டேனே. இந்த பெண் குல சிகாமணியிலெல்லாம் ஒரு தெய்வத்துக்கு இந்த கஷ்டம் என்று நம்மளுக்கு என்ன கஷ்டம் ஏற்படுமோ என்று எல்லா பெண்களும் இந்த கூந்தலை அழைத்து விட்டாரே. எப்ப சாமி அந்த பாவி மடிவது எப்போ? இந்த கூந்தல் எப்ப?
பார்த்தாயா? ஐவருக்கு மனைவிதானே தினந்தோறும் தெரியும் உனக்கு. இன்னும் கோபம் இல்லையா? நீ ஒரு வார்த்தை சொன்னீதான் விட்டால் என்னிடம் கதை இருக்கிறது. நேராக சென்று அந்த துரியனை மடித்து வெற்றி கொடி நாட்டு வர விடை கொடு. உன் தங்கச்சி நகை பண்ணிருந்தியா? உன் கூட பிறந்தா கேட்டுப்பல. அவன் நம்மள நம்பி இருந்திருக்கான், நம்மள நம்பி இருந்திருக்கான். அதனால் நாம தான் பார்க்க வேண்டும். ஒரு வாரம் சொல்லு.
அப்பனே பொறுமை கொள்ளடா. அட பீமாக நகல சகாதேவா, பீமாக நகல சகாதேவா, அப்பனே பொறுமை நீ கொள்ளடா. பொறுத்தவன் பூமியாழ்வான் பொங்கினோர் காடே ஆழ்வான். பொறுத்தவன் பூமியாழ்வான் பொங்கினோர் காடே ஆழ்வான். இனப்பிரியா தம்பிமாரே இன்னும் போருங்களப்பா. பீமா பீமா அர்ஜுனா நகுல சகாதேவ இன பிரியா தம்பிமார்களே, பொறுமை கடலை விட பெறுந்தது.
சரி, பொறுக்க வேண்டுமா?
பொறுத்தவன் பூமியாழ்வான் பொங்கினோர் காடாழ்வார்கள்.
நீ இதை வார்த்தை சொல்றியா?
இதை பிரியாத தம்பிமார்களே இன்னும்.
நீ இதை வார்த்தை சொல்றியா அண்ணா?
ஆமாப்பா
அண்ணா பொறுமை பொறுத்த என்ன நிறுத்துங்களோட பேச்சை. நாத்த பொறுக்கிறது இன்னைக்கு பொறுத்தவதான் காடு. இந்த பிறந்தது காடு, வளர்ந்தது காடு, இப்ப இருப்பது காடு. நீ அமைதியா இருந்ததுனால அவன் துரியோதனன் பொங்கினான். பிறந்தது நாடு, வளர்ந்தது நாடு, இப்ப இருப்பது நாடு. ஆதலாலே பொறுமைக்கு வேலை இல்லை. அது திருப்பி அடி, அது நியாயமா இருக்கும்.
தம்பி,
அமைதி காத்தால் ஒன்றும் செய்ய முடியாது
தம்பி பீமா, பொங்கின பால் பொய்ப்பால் ஆகிவிடுண்டா கண்ணே.
அண்ணா. அப்படியா?
ஒரு பாலாகப்பட்டது பொங்கி பாத்திரத்தின் வெளியே வந்ததே ஆனால் அந்த பால் இருக்கும் இடம் இல்லாமல் தெரியாமல் போய்விடும் தம்பிமாரே.
முதல்ல உண்மையில கோவிக்கணும்.
இணை பிரியாத என் உடன் பிறந்த தம்பிமார்களே, இன்னும் பொறுங்கள்.
உன்னை கோவிக்க வேண்டும், உன்னை கோவிக்க வேண்டும். ஏன் சூதாட்ட மோகத்தால் தோற்றவன் நீ.
செய்த பாவத்தை அனுபவம் நீ கூட பிறந்த பாவத்துக்காக நாங்கள் நால்வரும் அனுபவிக்கோம். ஆனா அவன் என்ன பண்ணா? சூதாட சொன்னாரா? ஆட சொன்னாரா? உனக்கு உரிமையா? பிறகு நாலு வரைக்கும் எங்களை கேட்டியா? செஞ்ச தப்பெல்லாம் உனது, நீ என்னன்னாலும் பொறுத்துக்கலாம். ஆனால் அவள் பொறுக்கு காரணம் என்ன? நீ சொல்ற பொருடா பொய்ப்பாடா போரு பொய்ப்பாடா போறன்னு கிடையாதுடா. நீ தர்மவானா இருந்ததால் தான் இந்த அவல நிலை. அவன் அநியாயத்தை கடைபிடிச்சான். அநியாயத்தை கடைபிடிச்சதால் தான் அவன் நல்ல நிலையில இருக்கானா.
தம்பி, உனக்கு கோபம் இருந்தால் என்ன, அவனே உலகில் வல்லவன்.
அண்ணா சரி
கோபம் இருந்தால் என்னை அழித்து விடுப்பா, என்னை அழித்து விடுப்பா.
அண்ணா, நாங்கள் அடிக்க மாட்டோம். காரணம் என்ன? பிறந்த நாள் நம் தாய் குந்தம்மா தேவி இரு கரங்களை பிடித்து நின்று கொடுத்திருக்கா. அன்னைக்கு சொல்லிருக்கா, பாரு, நான் தாய் கிடையாது, தாயும் அவனே தந்தையும் அவனே, அதனாலே அண்ணன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இடங்கன்னு சொல்லிருக்கா பாரு. அந்த வார்த்தை சிறப்பேற்று இன்ன வரை நடக்கிறா.
தம்பிமார்களா, என்ன மானிடத்தில் விதியை வெல்ல வேந்தரால முடியாது.
அண்ணா
ஆரம்பிச்சே நிறைய நேரம் ஆயிடுச்சு.
சரி அண்ணா, ஐயா அண்ணனே அண்ணா அடுத்தது என்ன? அடுத்தது என்ன? தம்பி மாரோடு தன் மனைவியோடு நாங்கள் அனைவரும் வர வேண்டும் என்று சொல்லி அழைத்த காரணம் என்ன?
எட்ட கட்டளை, பெரியோர்கள் இட்ட கட்டளைப்படி ஒரு வருடத்திற்கு ஒரு வனத்தில் காலம் கழிக்க வேண்டும்.
சரி
ஒன்பது வருடமா ஒன்பது வனத்தில் காலம் கழித்து விட்டோம்.
சரி, ஆஹா,
அடுத்த வனம் பாலைவனம் போக வேண்டும். அதற்காக அனைவரும் ஒருமிக்க சேர்ந்து புறப்படலாம் என்று.
என்ன போலாம்.
பாஞ்சாலி, சந்தோஷமா?
என்ன சாமி, எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
சாரி விடு,
நான் யாரிடத்திலே என்னோட கஷ்டத்தை நான் சொல்ல போகிறேன்?
தவறே கிடையாது, கம்முனுவா. வாராய் தம்பி வனங்கள் பார்க்க பார்க்க இந்த வாராய் தம்பி வனங்கள் பார்க்க பார்க்க மாறவே. இது என்ன சிங்காரம் தம்பி மாறே, அலங்காரம். ஏழைகள் கடமை அந்த எலிகள் தலைமை வாழும் தம்பிமார்களா, இந்த ஒன்பதாவது வனத்தை விட்டு பத்தாவது பாலைவனம் வந்து விட்டோம்.
சரி
பாலைவனத்தை பார்க்கின்ற போது உங்களுக்கு ஏதாவது ஒரு அறிகுறிகள், அதிசயங்கள், இத்த ஒவ்வொரு வனத்திலையும் ஒவ்வொரு அதிசயங்கள், ஒவ்வொரு அறிகுறி பார்த்தோம். இந்த வனத்தை பார்க்கின்ற போது உங்க கண்ணுக்கு ஏதாவது தெரிகிறதா?
அண்ணா, இதை பார்க்கிற போது ஈச்சங்காடாக மேடாக இருக்கிறது. அப்படியே இருந்தாலும் அங்கே ஐந்து எலிகள் போகிறது, பின்னே ஒரு பெண்ணிலை போகிறது. அது காரணம் என்ன?
அதாவது ஐந்தறிவு படித்தது எலிகள், நாம் ஆறறிவு படித்த மனிதர்கள்.
சரி.
ஆறறிவு படித்த மனிதர்கள் பாண்டவர்கள். அண்ணன் எவ்வளவு தவறு செய்தாலும் அண்ணன் பேச்சுக்கு கட்டுப்பட்டு எவ்வளவு ஒற்றுமையோடு ஐவர் ராஜாக்கள் நாம வாழ இந்த பாலைவனத்தில் அவர்கள் பாவம் படுவதற்கு நம்ம என்ன புண்ணியம் செய்தோமோ அந்த பாண்டவரை போல ஒற்றுமையோடு நாமளும் வாழணும் அப்படின்னு ஐந்து எலிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு வலைக்குள் நுழையுது.
ஓஹோ ஓஹோ.
ஒரு வழி தனித்து ஆறு எலியை நுழையுது பத்தியா?
ஆ,
அந்த ஐந்து எலிகள் நம்ம ஐவர் ராஜாக்களும்.
அதுதான் நம்மளை பிடிச்ச கோட்டம்.
ஆஹ் அந்த ஆறாவது எலியாக அவர் ஒண்ணு வருது பத்தியா?
ஆ.
அது பாஞ்சாலியவா, அதுக்கு அறிகுறி காட்டுகிறது. சரி, இதுதான் ஆறாவது. நம்ம அஞ்சு பேரு.
அண்ணா, அது மட்டும் கிடையாது. இங்க பாரு, முன் முன் வனத்திலே பழங்களே பெரு பெருசா இருந்துச்சு.
ஆமா,
ஆனா இப்ப இருப்பது சின்ன சின்ன பழமா இருக்குது. இது எத்தனை நான் பசியாத்திக்க முடியாது, நான் பசிக்காரன்.
பெரிய பெரிய பழங்கள் இருந்துச்சு, அதுல சக்திகள் கம்மியா இருந்துச்சு.
ஆஹா
ஆனா இது சிறிய பழமா இருந்தாலும் இதுல இருக்கிறது பேரிச்ச பழம்.
ஆஹா.
இது சக்தி, உடம்புக்கு பலம், உறுதி.
எனக்கு
அது அவ்வளவு சாப்பிடுறது, இது நாளே பழம் சாப்பிட கூட பசி எடுக்காது.
எனக்கு பசி தீரணும், எனக்கு பசிக்கு வழி வேணும்.
தம்பி,
ஆ
ஏங்க
பலாப்பழம் இவ்வளவு சாப்பிடு, சாப்பிட சாப்பிட ருசியா சாப்பிடு,
பசி தீரணும் தானே? ஒரு நிமிஷம் வர முடியும். உங்க தம்பிக்கு பசி ஆத்தத்துக்கு வழி சொல்லிட்டு வரேன். டா என் கூட வா. காலையிலே ஆறு மணிக்கெல்லாம் கொல் நாய்க்கு முன்னாடி நாம அங்க இருக்கணும்.
ஆ
இல்லைன்னா நாய்க்கு காலி பண்றோம். எங்க தெரியுமா இருக்கணும்?
போயிடும்.
எங்க தெரியுமா இருக்கணும்?
எங்க
ஏரிக்கரை ஓரமே போலாம். இல்லைன்னா கரம்புக்கும் கரம்புல போய் பார்த்தோன்னா அப்படியே சிக்கன் பிரியாணி, கீரை குழம்பு, ரசம், சாம்பார், அப்பளம், போண்டா, வடை, பொரியலோட ஏகப்பட்ட நம்மளுக்கு சாப்பாட்டுக்கே குறையில்லாத இருக்கும். போனேன்னா நாய்க்கு முன்னாடி முந்திக்கினாதான் சூடா சாப்பிட முடியும்.
ஏன் நாய் பின்னால் போட முடியாதா?
ஆ, நாய் சாப்பிட்றோம்.
அப்ப நாய் சாப்பிடுறது என்ன?
என்ன தெரியுமா?
என்ன அது?
பீ.
ஏய் தம்பி, சரி, எல்லா வல்ல நீ சொல்லிய வண்ணம் சரி, எல்லா வல்ல வழக்கம் போல எல்லா வல்ல இறைவன் எம்பெருமான் நம்மளை அல்லும் பகலும் கானகத்திலும் காக்கக்கூடிய தெய்வம் சாட்சாதி கண்ணன் எம்பெருமானை நினைக்கலாம்.
ஆ ஆஹா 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 ஆஹா.
அவர் அருளால் இல்ல அவரே வரலாம், அருளால் யாராவது வந்து நம்மளுக்கு ஒரு நல்வழி காட்டுவார்கள்.
அப்படியா? அம்மா ஜானம் சரி, ஜானம்
ராதா ரமண கோவிந்தா, லட்சுமி ரமண கோவிந்தா.
ஆ அப்படியே ஜானம் வச்சிருக்கேன்.
நீ பேர கையில்.